சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கு இந்த சிறிய முறையை செய்து கொள்ளலாம். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க, அதாவது ஒரு வீடு வாங்க வேண்டும், ஒரு சொந்தமாக கடை வைக்க வேண்டும், வீட்டில் வாகனங்கள் வாங்க வேண்டும், வீட்டில் பணமே இல்லை செல்வம் பெருக வேண்டும், மன மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இப்படி பல்வேறு நல்ல நிகழ்வுகள் நினைத்து கொள்ள வேண்டும். வடகிழக்கில் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுல் அல்லது மண் பானை, குட்டி பானை இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து அதில் வெண்கடுகு கொஞ்சம் போட்டு திறந்த மாதிரி வடகிழக்கில் நீங்கள் வைத்து விட்டால் உங்கள் வீட்டில் நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கும். உங்களுக்கு நன்றாக தெரியும் வெண்கடுகு யாரோட தானியம் அப்படின்னு. அது பைரவருக்கு மிகவும் உகந்தது, வராகி அம்மனுக்கும் உகந்தது என்று சில கருத்துக்கள் உண்டு. ஆகவே நீங்க அந்த வெண்கடுகை பயன்படுத்தும் பொழுது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி குறைவு இருக்காது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். செய்து பாருங்கள். அடுத்ததாக உங்கள் நிலை வாயிற்படியில் உள்பக்கமாக, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நிலை வாயிற்படியில் வெளியே கிடையாது, உட்புறமாக மஞ்சள் நிற துணி அல்லது சிவப்பு நிற துணியில் உங்கள் கைப்பிடி அளவு வெண்கடுகு போட்டு நீங்க நிலைவாயிற்கு மேலே தொங்க விட்டு விடுங்கள். நீங்கள் என்ன நினைத்தீர்களோ 6 மாதத்திற்குள் கண்டிப்பாக நடந்துவிடும். அதாவது கோரிக்கைகள் எதுவாக இருப்பினும் ஒரே கோரிக்கையாக இருக்க வேண்டும். அது நிறைவேறிய பின் நீங்க திரும்ப ஒரு கோரிக்கையை வைக்கலாம். இது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த வெண்கடுகுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கின்றது, எவ்வளவு சக்திகள் இருக்கின்றது என்று. இதை நீங்கள் உங்கள் வீட்டு வாயிலில் உட்புறமாக, அதாவது உங்கள் இல்லம் முழுவதும் அந்த மூட்டை பிரதிபலிக்க வேண்டும். அதற்காக தான் நாம சொல்றோம் உட்புறமாக இதை வைக்க வேண்டும் என்று. வடகிழக்கில் திறந்த நிலையில் வைக்கும் பொழுது மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மூட்டை வடிவில் நீங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் வேண்டிய பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன வேணும் அப்படின்னு நீங்க கேட்டு நிபந்தனை வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இரண்டு விதமாக இந்த வெண்கடுகை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அளவில்லாத ஆனந்தமும் நினைத்தது கிடைக்கும் அப்படிங்கிற விஷயமும் உறுதியாக கூற முடியும். அடுத்ததாக உங்களது கோரிக்கை நிறைவேறியவுடன் அந்த வெண்கடுகு மூட்டையை எடுத்து கால்படாத இடங்களில் போடலாம், நீர்நிலைகளில் போடலாம், மண்ணில் புதைத்து விடலாம் அல்லது விருட்சங்களின் கீழ் போட்டு விடலாம். இப்படி ஏதோ ஒன்றை உங்கள் வசதிக்கேற்ப செய்து கொள்ளலாம். அடுத்த கோரிக்கையோடு வைத்து நீங்கள் அடுத்து மாட்டிக்கொள்ளலாம். அதே மாதிரி வச்சு நீங்க உங்கள் வீட்டில் உட்புறமாக வைத்துக் கொள்ளலாம்.
இப்படி செய்யும் பொழுது இன்னும் ஒரு விஷயத்தை நீங்க கவனமாக செய்ய வேண்டும். எங்காவது ஹோமம் நடந்தால், ஏதாவது ஆலயத்தில் ஹோமங்கள் நடந்தால் அங்கே வெண்கடுகு நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுக்க வேண்டும். வெண்கடுகோடு சேர்த்து நெய்யும் வாங்கி கொடுக்க வேண்டும். இது இரண்டையும் நீங்கள் தவறாமல் செய்து கொண்டிருக்க வேண்டும். மாதம் ஒரு முறையாவது வெண்கடுகும் நெய்யும் தானமாக, அதாவது உங்கள் விருப்பத்துக்கேற்ப ஆலயங்களில் ஹோமம் நடக்கும் இடத்தில் வாங்கி கொடுக்க வேண்டும். வெண்கடுகையும் நெய்யும் மாதம் ஒரு முறை வாங்கி கொடுங்க. அப்போ நீங்கள் 6 மாதம் இந்த வெண்கடுகு மூட்டை உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கும், மாதம் மாதம் நீங்கள் வெண்கடுகு நெய் வாங்கி கொடுப்பதற்கும் நீங்கள் நினைத்தது இன்னும் சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.